ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது த்ருதி. பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக பொதுச் செயலாளராக 18வது பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் தலைவர் விஜயகாந்த் அறிவிப்பு. 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 14ஆம் தேதி சென்னை திருவேற்காடு திருமால் நகர் பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் தேமுதிக 18வது பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் துணை பொதுச் செயலாளர் பார்த்தசாரதி, கழக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த், கொள்கை பரப்பு செயலாளர் அழகாபுரம் மோகன்ராஜ், துணை செயலாளர் LK Sudhish ஆகியோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் நிறுவன தலைவர் விஜயகாந்த் முன்னிலையில் அவரது ஆணைக்கிணங்க பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டார். இந்த கூட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினர்கள் 450 பேரும், செயற்குழு உறுப்பினர்கள் 162 பேரும், மாவட்ட செயலாளர்கள், நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட 2500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 15,000 ரூபாய் நிவாரணத் தொகையாக வழங்க வேண்டும் எனவும், திருவண்ணாமலை செய்யாறு சிப்காட் விவகாரத்தில் திமுக அரசின் நடவடிக்கைகளுக்கு கண்டனம் உள்ளிட்ட 18 தீர்மானங்கள் இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் பேசுகையில், கேப்டன் என்னை தேமுதிக பொதுச் செயலாளராக அறிவித்துள்ளார். நான் என்றும் உங்களுக்கு அண்ணியாகவும் உங்களுக்கு உறுதுணையாகவும் கேப்டன் கொடுத்த வேலைகளை சரியாக செய்து எந்த நோக்கத்திற்காக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அது நடக்கும் வரை நமக்கு ஓய்வில்லை எனவும், அந்த நோக்கத்தை லட்சியத்தை நிச்சயம் வெல்வோம் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், ஊடகத்தினரை பார்த்து ஒன்று சொல்ல விரும்புகிறேன். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு கேப்டனை பற்றி ஏதேதோ வதந்திகளை பரப்பினீர்கள். ஆனால் இன்று செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் உங்கள் முன்னிலையில் உட்கார்ந்திருக்கிறார். யாருடைய மனதையும் புண்படுத்தும் வகையில் எந்த செய்திகளையும் போடாதீர்கள். ஒரு மனைவியாக அல்ல, கடைக்கோடி தொண்டனுக்காக இதை கேட்கிறேன் என்றார். பொதுச் செயலாளர் பதவியை தலைவர் என் தலையில் சுமத்தி இருக்கிறார். தலைவர் பார்த்துதான் பொருளாளர் பதவியை எனக்கு கொடுத்தார். அதுபோல் இன்று பொதுச் செயலாளர் என்ற மிகப்பெரிய பொறுப்பை எனக்கு அளித்துள்ளார். என்னோடு இணைந்து தலைவரின் லட்சியத்திற்காக உழைக்க நீங்கள் தயாரா எனவும், 2024 தேமுதிகவின் லட்சியம் 2026இல் நிச்சயம் ஜெயிக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். இக்கூட்டத்தில் கேப்டனை கண்டதும் தொண்டர்கள் உற்சாக வெள்ளத்தில் மிதந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.